ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Actually இறைச்சல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேன் சவுண்ட் சம்மராக இருக்கா, ஃபேன் ஆஃப் பண்ணால் ரொம்ப வேர்க்குது, ஓகேங்களா? அதனால் ஃபேன் போட்டு எடுக்கிறேன், எப்படி இருக்கும்னு பாருங்கள். இது வந்து இப்போது ராசி பலன்படி பார்க்குறோம். உங்கள் நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் மேஷ ராசியாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஸ்டில் வெயிட் பண்ணுறாங்க, பாஸ்டில் இருக்கிறாங்க, பாஸ்ட்டை நினச்சி நான் கவலையில் இருக்காங்க. நியூ ஆஃபர்ஸ் வந்தாலும் அவங்க அதை அக்செப்ட் பண்ணல. இனிமேல் வந்து அவங்க நடக்கிறது நினைக்கிறது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க வெயிட் பண்ணுறாங்க, ஓகேவா? பட் பாஸ்ட்டு க்ரீவன்சஸ், அந்த கவலை வந்து அவங்களுக்கு இருக்குது. சில பேருக்கு உங்கள் பர்சன் வந்து சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ் இருந்தால் அவங்க அந்த எக்ஸை வந்து நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்து கிடைக்கிது, ஓகேவா? அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் you need to think about it, okay? And ரிஷபம் ஃபைட்டு, நிறைய பீப்புள் இன்வால்வ் ஆகியிருக்காங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அப்பப்போ அவங்க மன போராட்டம் ஏற்படுது, இன்ட்ரெஸ்ட் வருது, அப்புறம் போகுது, ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது, ஓகே. சில பேருக்கு அவங்க வருவாங்க, அப்புறம் வந்து சண்டே போட்டு போயிடுவாங்களா இருக்கும், மறுபடியும் வருவாங்க போவாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ டுடே எனர்ஜி அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க இன்ட்ரெஸ்டடாக வராங்க அப்படி இருக்கனாலே ஒரு சுற்றி இருக்கிறவங்க சில பிரச்சனைகளை வந்து கிளப்பலாம். அதனால் எப்படி வந்து பொலைட்டாக கையாளணும் அப்படின்றத நீங்கள் யோசித்து அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள், ஓகேவா? மிதுனம் அவங்க அவங்களுடைய ஃபீலிங்ஸை மறைக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த பிரேக்கப் அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பெயின்ஃபுல்லாக இருக்குது, ஓகேவா? பட் அவங்க ஃபீலிங்ஸை வந்து அவங்க மறைக்கிறாங்க, ஓகே. அண்ட் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குதுன்னு கூட அவங்க நினைக்கலாம். நீங்கள் அவங்கள ஏமாற்றிட்டதாக கூட அவங்க வந்து இது இது வந்து யாருக்கு பொருந்துதோ அவங்க மட்டும் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அது ஏமாற்றிட்டதாக நினைக்கலாம், ஓகே. அண்ட் கடகம், நீங்கள் விரும்பும் ராசிக்காரர் கடக ராசியாக இருந்தால் அவங்க வந்துட்டு நீங்கள் வேணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. அதுக்காக வந்து பூஜை பண்ணலாம், ஸ்பெல் ஒர்க் பண்ணலாம், ஓகே. சம்வாட் நீங்கள் வேணும் அப்படின்றதுல வந்துட்டு அவங்களுக்கு ஒரு உங்கள் மேலே ரொம்ப ஒரு அட்ராக்ஷன் இருக்குதுன்னு சொல்லலாம், ஓகே. தெளிவு இல்லாமல் இருக்காங்க, குழப்பமான ஒரு மனநிலை. உங்கள் மேலே வந்து அட்ராக்ஷன் நிறையவே இருந்தால் கூட ஒரு குழப்பம் அவங்களுக்கு இருக்குது, ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில், ஓகே. சம்வாட் வந்து நீங்கள் எதையோ மறைக்கிறீங்க அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்க்கும்போது ம் உங்களை வந்து யாரோ வசியம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஓகே, யாரோ உங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்க வந்து அவங்க பேச்சை கேட்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அது வந்து டைரெக்டாக கோவப்படாமல் பேசலாம், சரியா? அப்போது அந்த ஒரு வித்தையை வந்து கற்றுட்ருக்கலாம். நீ தான்ப்பா எல்லாம், உனக்கு தான்ப்பா நான் எல்லாம் செய்கிறேன் இல்லையா, அப்படியெல்லாம் பேசும்போது நம்புவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு பர்சன் அவங்க வந்து அவங்கள குழப்பிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கடகராசிக்காரர்கள் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஓகே, ஃபீலிங்ஸ் வந்து அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு சிம்மம், four of swords, page of cups. ஆழமாக யோசிக்கிறாங்க. மன்னிப்பு கேட்பீங்களான்னு யோசிக்கலாம் சில பேருக்கு. சில பேருக்கு அவங்க மன்னிப்பு கேட்குறத பற்றி யோசிக்கிறாங்க, லவ் அப்ரோச் பண்ணுறதை பற்றி யோசிக்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா நிறைய போராடியாச்சு, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும், எனக்கு ஹீலிங் வேணும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்காங்க. ஓகேவா? ஆனால் யோசிக்கிறாங்க. சம் ஆஃபர், அதை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே, கன்னிராசிக்காரர்கள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு இந்த இது ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு ஃபேமிலியாக மாறும், மேரேஜ் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. சில பேருக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்னால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், நம்பிக்கை இழந்திருக்கலாம் மேபி. சில பேருக்கு நம்பிக்கை இழக்கலாம் மேபி. பட் அவங்க வந்து ஒரு ஹீலிங் அலோவ் பண்ணுறாங்க அண்ட் ஒரு நியூ பிகினிங்காக வந்து யோசிக்கிறாங்க. ஓகே, ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்து இருக்குது. துலாம், Ace of Wands, Eight of Cups. Someone is walking away, feminine energy walk away பண்ணிகிட்ருக்கலாம். But ஒரு நியூ பிகினிங் வேணும். நீங்கள் விரும்பும் ராசிக்காரர்கள், ஐ மீன் நீங்கள் விரும்பும் நபர் துலாம் ராசியாக இருந்தால் அவங்க என்ன விரும்புகிறாங்கன்னா, ஒரு நியூ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு புதிய பாதையை ஒன்று பார்க்கணும், அந்த அந்த இடத்துல புதுசாக இது மலரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் போயிருந்துருக்கலாம், மனதை பாதி மனசு பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் கூட வந்துட்டு மூவ் ஆன் பண்ணிகிட்டு இருக்கலாம். பட் எனிஹோ ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து மலரணும் புதுசாக அப்படின்ற மாதிரி இருக்குது ஏஸ் ஆஃப் வான்ஸ் வச்சு பார்க்கும்போது. ஓகே, கண்டிப்பாக ஒரு செக்ஷுவல் அட்ராக்ஷன் இருக்குது, ரைட்?
விருச்சிகம், நீங்கள் விரும்பும் நப நபர் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்க உங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்களுக்கு உங்கள் மேலே ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, செக்ஸ் ஃபீலிங்ஸ் இருக்குது, ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது. அதுதான் என்ன, அது என்ன செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ்? ஏதோ ஒரு பயம் இருக்கலாம். ஓகே, அவங்க அட்ராக்ஷனை பார்த்துட்டு அவங்களே வந்துட்டு ஓடுற மாதிரி இருக்குது. அவங்க ஃபீலிங்ஸ் வந்து பார்க்கும்போது அவங்களே நம்ப மாட்றாங்க. அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து அதிகமான அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யுது, அதே அவங்க இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்கள அவங்களே ஏமாற்றிக்கிறாங்க. ஓகே, அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபீலிங் டுவர்ட்ஸ் you, சில பேர் உங்களை அவங்க ஏமாற்றணும்னு நினைக்கலாம். ஸோ பி கேர்ஃபுல், கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்காவது இது பொருந்த வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னா, அவங்க யார்கிட்டயும் ஏமாந்துருக்கணும். ஃபீலிங் டுவர்ட்ஸ் you எப்படி இருக்குது? பயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தன்னுடைய ஆசைகள்லாம் வந்து பறி போயிருமோ, தன்னுடைய ஆசை அதை வந்து நான் காப்பாற்றணும், அந்த மாதிரி அவங்களுடைய ஆசைகளுக்கு ஒரு ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக வந்து இருக்கிறாங்க. ஓகே, ம் okay. Next Dhanush, Queen of Cups, Two of Pentacles. தனுசு ராசிக்காரர்கள், நீங்கள் விரும்பும் நபர் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவங்க ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னா, நீங்கள் அதிகமான அன்பு வச்சுருக்கிறீங்களா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கலாம். சில பேருக்கு சாய்ஸஸ் இருக்கலாம். இல்லைனா நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க எமோஷ்னலி, அவங்க வந்து தெளிவு இல்லாமல் இருக்காங்க, குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஓகே, மாஸ்குலின் வந்துட்டு ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. ஸோ இது இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட அன் அதிக அன்பு இருக்குதா இல்லையான்றது அவங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. உங்களுக்கு இமோஷன்ஸ் இருக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் கூட அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஓகே, அடுத்து மகர ராசிக்காரர்கள், ஃபூல், ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஒரு நியூ பிகினிங் இருக்கலாம். உங்களை வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணலாம், ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு பேசணும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முடிவை கூட சொல்லலாம். தெளிவாக லாஜிக்காக பேசக்கூடிய ஒரு பர்சனாக இருக்காங்க. ஸோ வந்துட்டு லாஜிக்காக வந்து பேசலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்றதுல ஒரு உறுதியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு நியூ பிகினிங் அப்படின்றத பார்க்க முடியுது.
எல்லா விஷயத்தையும் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ கும்பம், Knight of Cups, Page of Pentacles, love offer பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. நீங்கள் விரும்பும் கும்பராசிக்காரர்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க டுவர்ட்ஸ் you? Love offer பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? அவங்க டேலண்டடாக டேலண்ட்டை யூஸ் பண்ணி மணி ரிலேட்டடாகவும் அவங்க வந்து குட் நியூஸ்க்காக எதிர்பார்த்துட்ருக்காங்கன்னு சொல்லலாம். ஓகே, அண்ட் இதில் எஃபோர்ட் போடணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு எஃபோர்ட் போடுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஃபைனலி மீனம், எம்பரர், சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். உங்கள் பர்சன் ஸ்டபனாக இருக்கிறாங்க. அவங்க ப சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்றதுல பிடிவாதமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. எம்பரர் வந்து கேர் பண்ணிப்பாங்க, ஃபேமிலி மேன் கேர். ஒரு சிலர் உங்கள் பர்சன் வந்து மேரிடாக இருக்கலாம். ஓகே, மேபி அவங்க அவங்க ஃபேமிலியோட ஒரு பாதையை சூஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குது மீனராசிக்காரர்கள். சப்போஸ் அவங்க மேரிடாக இருந்தால், ரைட்? அண்ட் இன்னும் சில பேருக்கு எப்படி இருக்குன்னா, அவங்க பர்சனோட ஃபீலிங் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்பை அப்போ தான் சேஃபாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க உங்களுடைய பர்சன் மீனராசிக்காரர்களாக இருந்தால். ஓகே, மனசுக்குள்ளே நிறையா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போ எப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து விலகி ஒரு உறுதியான மனசோட அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, so thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care. Bye.